மட்டக்களப்பு இந்து கல்லூரி பாடசாலையில் இன்று புதன்கிழமை கணிதம், விஞ்ஞானம், பொறியியல் தொழில்நுட்பம், விஞ்ஞான தொழில்நுட்பம், கலை, வர்த்தக பிரிவுகளில் உயர்தர பரீட்சையில் அதிகூடிய புள்ளிகளை பெற்று மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது சிறந்த பெறுபேறுகளை பெற்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான மாணவர்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டதோடு மாவட்ட ரீதியாக பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் முதலாம் இடத்தினையும் தேசிய ரீதியாக இரண்டாம் இடத்தினையும் பெற்ற மாணவனுக்கு காசோலையும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இதன் தொடர்ச்சியாக பாடசாலையில் இடம்பெறவிருக்கும் பரிசளிப்பு விழாவிலும் இம்மாணவர்கள் கௌரவிக்கப்படவுள்ளதாக பாடசாலை அதிபர் தெரிவித்தார்.
இங்கு வந்திருக்கும் எங்களது வலய கல்வி பணிமனையின் அதிகாரிகள், வங்கி உத்தியோகஸ்தர்கள், பாடசாலை சமூகத்தின் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் உறுப்பினர்கள் மற்றும் பழைய மாணவர்கள், அன்பான மாணவ வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளில் இந்த நிகழ்வு அவசரமாக அவசரமாக ஆரம்பமாகின்றது. இது சித்தியடைந்த மாணவர்களுக்கு கௌரவிக்கும் இரண்டாம் கட்ட செயற்பாடு. முதலாம் கட்ட செயற்பாடாக நாங்கள் மாணவர்களுக்கு மாணவர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களை வீட்டிலேயே வைத்து வாழ்த்திய செயற்பாடு முதலாம் கட்டமாக அன்றைய தினம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டமாக எங்கள் மாணவ செல்வங்கள் ஏனைய மாணவர்கள் முன்னிலையில் இன்று இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. அடுத்து அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டுக்குரிய பரிசளிப்பு விழா தயார் நிலையில் இருக்கின்றது. அதன் போதும் இவர்களுக்கு மேலதிக கௌரவங்களும் இவர்களோடு இதுவரை காலமும் பாடசாலையின் வரலாற்றை பதித்த சாதனையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வாக அந்த நிகழ்வு மெருகூட்டப்பட இருக்கின்றது.
இந்நிகழ்வில் வலயக்கல்வி பணிமனையின் அதிகாரிகள், வங்கி உத்தியோகஸ்தர்கள், பாடசாலையின் பழைய மாணவர்கள், அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் மற்றும் பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.